வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சாரி என் உடம்பு கொஞ்சம் சரியில்லை அதனால் துணையோடு வரவேண்டி இருந்துச்சு இப்போது படத்தை பற்றி பேசினோன்னா இது ஆக்சுவலாக ஒரு நடைமுறையில் நடக்கிற ஒரு விஷயம் நம்ம லோன் இல்லாதது யாருமே கிடையாது ஸோ யாருமே கிடையாதுன்னு ஜென்ரலைஸ் பண்ண விரும்பலாம் நிறைய பேர் இருக்கலாம் பட் இந்த படம் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஏன்னா கோவிடுக்கு அப்புறம் கோவிடுக்கு முன்னாடி அப்புறமா அப்புறம் அப்புறம் நடித்த முதல் படம் அண்ட் ஆல்சோ ஒரு பெரிய பிரேக் ஆகிடுச்சு எனக்கு அபிஷேக் வந்து இது உங்கள் படம் அப்படின்றதுனால தான் எனக்கு இந்த ஸ்கிரிப்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது மூணே பேர் நாலு பேர் படத்தில் அண்டு ஒரே இடத்துல நடக்கிற ஸ்டோரி இது உண்மையாக நடக்கிறது நிறைய பேர் இருக்காங்க இந்த மாதிரி லோன் வாங்கி சூசைட் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க ஸோ அதை பேஸ் பண்ணி தான் எடுத்துருக்கோம் அண்டு நல்லா இருக்குதுன்னு விரும்புகிறேன் நம்புகிறேன் உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கோன்னு ஸோ ரொம்ப நன்றி வந்ததுக்கு எனி கொஸ்டின்ஸ் ஆ என்ன சார் அது சார் ஒரு ஒரு நடிகருக்கு என்ன சார் வேணும் ஒரு சேலஞ்ச் தானே யூ யூரோன் நீட் டு பி அ ஹீரோ ஒரு டைப் காஸ்ட் ரொமான்டிக் ஹீரோ ஒரு ஆக்ஷன் ஹீரோ எனி திங் யூ ஆர் அன் ஆக்டர் உங்களை எப்படி மோல்ட் பண்ணுறாங்களோ அப்படி மோல்ட் ஆகிடுங்க அவ்வளோதான் இப்போது அவ்வளோ சரி இல்லை சார் பட் ஐ கெட் ஆல் ரைட் அல் கம் பேக்

ஏன்னா எனக்கு தான் ஹெல்ப் பண்ணார் விமர்சனம் வந்து அவர் இந்த காந்தி கண்ணாடி நடித்தார் இல்லையா அதுக்கப்புறம் தான் வந்ததுன்னு நினைக்கிறேன் பட் எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது அது மேபி ஜூவி கெட் ஃபோர் பீப்புள் சி தட் ஹீ இஸ் ஹெல்பிங் அவர் என அந்த இன்டென்ஷன் எனக்கு தெரியாது சார் எனக்கு வந்து அவர் என் வீட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணார் அது வீடியோ எடுக்கிறாங்களோ ஆடியோ எடுக்கிறாங்களோ வாட் எவர் இட் இஸ் நாட் மை கன்சர்ன் எனக்கு ஹெல்ப் பண்ணார் அதுதான் எனக்கு தவிர இப்போ எனக்கு வந்து மெடிக்கல் இது வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணார் ஸோ ஐ நீட் தட் தே டேக் அ அீடியோ வாட் எவர் இட் இஸ் நாட் மை கன்சர்ன் எனக்கு அது பாதிப்பில்லைன்னுல எனக்கும் அதுக்கும் இட்ஸ் இட் டசன்ட் மேட்டர் லிங்கே ஆகலையே ஆமாம் அப்படின்னு நான் வெளிப்படையாக அப்படி கேட்க முடியாது சார் அது கேட்டால் வேறு மாதிரி போயிடும் இட் வில் பி அண்டர்ஸ்டுட் இட் பி அண்டர்ஸ்டுட் சம்திங் கேர்ள்ஸ் எனக்கு கவர்மெண்ட் சார்பாக தான் நான் வந்து ஐ அ ட்ரான்ஸ்பிளான்ட் கவர்மெண்ட் ட்ரான் சார்பாக தான் பண்ணுறேன் ஆர்கன் கிடைக்கல இன்னும் ஸோ யா ஐம் ஷுவர் தேங்க்யூ ஃபார் யுவர் பண்ணணும் சார் எனக்கு வந்து ரொம்ப வருஷமாக கழித்து ஒரு நல்ல படம் இந்த மாதிரி தரமான படம் பண்ணியிருக்கேன் இந்த நேரத்தில் போய் இப்படி ஆயிடுச்சுன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு தேங்க்யூ சார் தேங்க்யூ